கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளிலே வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. இந்த வார்த்தையில முதல் பகுதி சொல்கிறது, நாம் ஆண்டவரை நேசிச்சதுனால இல்ல, நம்ம ஆண்டவரை நேசிக்கிறதுக்கு முன்பாகவே. இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா, நம்ம தேவனுக்கு பகைஞராய் நம்ம பாவம் செய்து கொண்டிருந்தோம் இல்லையா, அப்பவே ஆண்டவர் என்ன செஞ்சாரா, நம்ம அவரை நேசிக்காத சூழ்நிலையில, நேசிக்காத ஒருத்தனுக்காக அவர் முந்தி அன்பு செலுத்தி அவர் தம்முடைய குமாரனை நம்முடைய பாவங்களுக்கு கிருபாதார பலியாக அனுப்பினதுனால அவருடைய அன்பு எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லி அவர் நிரூபிச்சிருக்கிறார். பிரியமானவர்களே, எப்போ நான் அவரை நேசிக்கல, ஆனா அவரை அறியாத நேரத்திலேயே ஆண்டவர் எனக்கு அதை செஞ்சிருக்கிறாரு. பாருங்க, பொதுவா இந்த உலகத்துல நம்ம யாரையாவது ரொம்ப அதிகமாய் நேசிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் அவங்களிடத்துல, அவங்க அதுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதுக்கு அவங்க வந்து பதில் நேசம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. நிறைய நேரத்துல இது நடக்கிறது இல்ல, நம்ம எதிர்பார்க்கறது. பிரியமானவர்களே, ஆனா ஆண்டவர் பாருங்க எவ்வளவு அதிகமா நம்மளை நேசிக்கிறார். எத்தனையோ சூழ்நிலையில நீங்க எப்படி நாம நேசிக்கும் பொழுது அந்த நம்ம நேசிக்கிற அந்த நபர் நமக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்களோ, அதே மாதிரி ஆண்டவர் நம்மளை எவ்வளவுதான் அதிகமா நேசிச்சாலும் நிறைய நேரத்துல நம்ம அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம், அவருக்கு ரிப்ளை பண்ண மாட்டோம்ல, நம்ம பதில் செலுத்த மாட்டோம்ல, பதில் அன்பு அவருக்கு செலுத்த மாட்டோம்ல. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஆனாலும் உங்களை என்னையும் அவர் நேசிக்கிறார் பாரு. அந்த அன்புக்கு இந்த பூமியில ஈடிணையே கிடையாது. அவர் அன்பு செலுத்திட்டாரு, நம்ம அன்பு எதிர்பார்க்கிறாரு. ஆனாலும் நிறைய நேரத்துல மனுஷனுக்கு அவன் புத்தியில புரியறதே இல்லை, அவ அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்றதும் இல்லை, ரிப்ளை பண்றதும் இல்லை. ஆனாலும் அவர் உங்களை என்னைய நேசிக்கிறார் பாரு. அந்த அன்பை இந்த காலை வேளையில புரிஞ்சுப்போமா? அந்த அன்புக்கு நம்ம பதில் அன்பு செலுத்துவோமா? ஆண்டவரை நேசிக்கலாமா? ஆமென். God bless you.